ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. காஞ்சி என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது காமாட்சி அம்மன் தான். காமாட்சி என்ற சொல்லுக்கு கருணையும் அன்பும் நிறைந்த கண்களை கொண்டவள் என்று பொருள். அன்னை பராசக்தி அருளாட்சி செய்யும் சிறப்பு மற்றும் தலங்களாக இருப்பவை காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி. கலைமகளான சரஸ்வதியும் திருமகளான லக்ஷ்மியும் இரண்டு கண்களாக கொண்டு லலிதா திரிபுர சுந்தரியின் பூரண சொரூபமாக இருப்பவள் காஞ்சி காமாட்சி அம்மன். காஞ்சியில் காட்சி தரும் காமாட்சி அம்மன் தனது இரண்டு கால்களை மடக்கி பத்மாசன நிலையில் அமர்ந்திருக்கின்றாள். கையில் கரும்பு வில், தாமரை கிளி தாங்கி இருக்கின்றாள். பந்தகாசூரன் என்ற அசுரன் கடுமையான தவம் மேற்கொண்டான். இந்த தவத்தால் பிரம்மனிடம் இருந்து பல வரங்களை பெற்றான். இந்த வரங்களை கொண்டு மூ உலகையும் கைப்பற்றி தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினான். இதை அடுத்து தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அவரோ பந்தகாசூரனை அழிக்கும் சக்தி படைத்தவள் பராசக்தி மட்டுமே என்று கூறினார். இதனால் தேவர்கள் பராசக்தியை தேடினர். அன்னையோ காமக்கோட்டம் என்ற காஞ்சிபுரத்தில் ஒரு செண்பக மரத்தின் மீது கிளி உருவத்தில் அமர்ந்து ஈசனை நினைத்து தவம் செய்து கொண்டிருந்தாள். அங்கு வந்து அன்னையிடம் முறையிட்ட தேவர்களிடம் பந்தகாசூரனை அழிப்பதாக உறுதியளித்தாள். அதன்படி பதினெட்டு கரங்கள் கொண்ட பைரவ ரூபிணியாக உருகொண்டு பத்மாசூரனை அழித்து தலையை வெட்டி எடுத்து வந்தாள். அவளது உக்கிர வடிவத்தை பார்த்த அனைவரும் நடுங்கினர். இதனால் அழகிய பட்டாடை அணிந்த சிறுமியாக அன்னை மாறினாள். அன்னையின் உத்தரவுப்படி பந்தகாசூரனின் தலையை ஓரிடத்தில் புதைத்து அதன் அருகில் இருபத்தி நான்கு தூண்களை நிறுவி காயத்ரி மண்டபம் அமைத்தனர். அதன் நடுவில் அழகிய பீடத்தில் அன்னையின் உருவத்தை வைத்து வழிபட்டனர். காஞ்சியில் அன்னை மூன்று வடிவங்களில் காட்சி தருகின்றாள். மூல விக்கிரகமாக ஸ்தூல வடிவிலும், அஞ்சன காமாட்சியாக சூட்சும வடிவிலும், ஸ்ரீ சக்கரம் என்ற காரண வடிவிலும் அன்னை இங்கு வீற்றிருக்கின்றாள். காமாட்சியின் இடது பக்கத்தில் வடக்கு திசை நோக்கியவாறு அரூப லட்சுமியாக அஞ்சன காமாட்சி தவம் புரியும் கோலத்தில் காட்சியளிக்கின்றாள். இது அன்னையின் சூட்சும வடிவம். காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து சிவன் கோவிலுக்கும் காஞ்சி காமாட்சி அம்மனே மூல மூர்த்தம் ஆவாள். அதனால் காஞ்சிபுரத்தில் உள்ள சிவன் கோவில்களில் அம்பாளுக்கு சன்னதிகள் இருக்காது.
அங்கு அம்மனின் உற்சவ மூர்த்தி மட்டுமே இருக்கும். இது போன்ற ஒரு அமைப்பை வேறு எந்த ஊரிலும் காண முடியாது. எட்டாம் நூற்றாண்டில் ஆதி சங்கரரால் இங்கு ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் உற்சவ விழாக்கள் நடைபெறும். இவற்றில் தேர் திருவிழாவாகவும் தொப்பக்குல உற்சவம் சிறப்புக்குரியது. நவராத்திரி, ஆடி மற்றும் ஐப்பசி பூசம், சக்கர ஜெயந்தி மற்றும் வைகாசி மாத வசந்த உற்சவம் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.